அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்களுக்கு வரட்டும். இந்த காலத்திலே நான் தருகிற சிறிய தேவ செய்தி வெளிப்பாட்டு புஸ்தகத்திலிருந்து சில வார்த்தைகளை கொடுக்கிறேன். தயவு செய்து கேளுங்கள். இது உங்களுக்கு மிகவும் பிரயோஜனமாக இருக்கும். ஏனென்று சொன்னால், இந்த வெளிப்பாட்டு புஸ்தகம் முதலாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்திலே சொல்லப்படுகிறது. இந்த தீர்க்க தரிசன வசனங்களை வாசிக்கிறவனும் கேட்கிறவர்களும் இதில் இருக்கிறவர்களை கைக்கொள்கிறவர்களும் பாக்கியவான்கள், காலம் சமீபமா இருக்கிறது சொல்லப்படுகிறது. இந்த தீர்க்க தரிசன வசனங்களை வாசிக்கிறவனும் கேட்கிறவர்களும் இதில் எழுதியிருக்கிறவர்களை கைக்கொள்கிறவர்களும் பாக்கியவான்கள், காலம் சமீபமா இருக்கிறது சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த வெளிப்பாட்டு புஸ்தகத்தில் என்ன சில காரியங்களை கொடுக்கப்பட்டிருக்குன்னு உங்களுக்கு தருகிறேன். தயவு செய்து கேளுங்கள். இது உங்களுக்கு மிகவும் பிரயோஜனமாக இருக்கும். வெளிப்பாட்டு புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் எட்டாவது வசனத்திலே, நான் பார்த்தபோது இதோ மங்கின நிறமுள்ள ஒரு குதிரையை கண்டேன். அதன் மேல் ஏறி இருந்தவனுக்கு மரணம் என்று பெயர். பாதாளம் அவன் பின் சென்றது. பட்டயத்தினாலும் பஞ்சத்தினாலும் சாவினாலும் பூமியின் துஷ்ட மிருகங்களினாலும் பூமியின் காற்பங்கில் உள்ளவர்களை கொலை செய்யும்படியான அதிகாரம் அவைகளுக்கு கொடுக்கப்பட்டது. நான் பார்த்தபோது இதோ மங்கின நிறமுள்ள ஒரு குதிரையை கண்டேன். அதன் மேல் ஏறியிருந்தவனுக்கு மரணம் என்று பெயர். பாதாளம் அவன் பின் சென்றது. பட்டயத்தினாலும் பஞ்சத்தினாலும் சாவினாலும் பூமியின் துஷ்ட மிருகங்களினாலும் பூமியின் காற்பங்குள்ளவர்களை கொலை செய்யும்படியான அதிகாரம் அவைகளுக்கு கொடுக்கப்பட்டது. இந்த பூமியில இன்றைக்கு கிட்டத்தட்ட எண்ணூறு கோடி ஜனங்கள் இருக்கிறார்கள். இதுல இங்க சொல்லப்படுகிறது, பூமியின் காற்பங்குள்ளவர்களை கொலை செய்யும்படி அதிகாரம் அவைகளுக்கு கொடுக்கப்பட்டது. கிட்டத்தட்ட இருநூறு கோடி பேர் மரணமடைகிறதாக இருக்கிறது. இந்த பரிசுத்த வேதாகம புஸ்தகத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிற காரியங்கள் எல்லாமே நிறைவேறி கொண்டிருக்கிறது. இந்த வெளிப்பாட்டு புஸ்தகம் இனி வரப்போற காரியங்களாக இருக்கிறது. இங்கே சொல்லப்படுகிற பூமியின் காற்பங்குள்ளவர்களை கொலை செய்யும்படி அதிகாரம் அவைகளுக்கு கொடுக்கப்பட்டது. இந்த பூமியில கிட்டத்தட்ட எண்ணூறு கோடி ஜனங்கள் இருக்கிறவர்கள். கிட்டத்தட்ட காற்பங்குன்னு சொன்னா இருநூறு கோடி ஜனம் மரணம் அடைகிறதாக இருக்கிறது. இதுல ஆச்சரியம் அல்லவே என்று சொன்னா, இன்றைக்கு நாடுகள் வைத்திருக்கிற ஆயுதங்களை பார்த்தால் இந்த பூமியை பல முறை அழிக்கலாம். Russia, America, France, Britain, North Korea, India, Pakistan, China போன்ற நாடுகள் அணு ஆயுதங்களையும் பலஸ்டிக் மிசைலையும் வைத்திருக்கிறார்கள். இந்த பூமியை பல முறை அழித்து போடலாம். இப்ப இப்படி ஒரு காரியம் இனி வருகிறதாக இருக்கிறது. நாங்கள் எங்களை தயார்படுத்திருக்கிறோமா? வெளிப்பாட்டு புத்தகத்தில் சில இன்னும் சில வார்த்தைகளை கொடுக்கிறேன், தயவு செய்து கேளுங்கள்.
வெளிப்பாட்டு புஸ்தகம் ஒன்பதாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனத்திலே, அவைகளுடைய வாயிலிருந்து புறப்பட்ட அக்கினி, புகை, கந்தகம் என்னும் இம்மூன்றினாலும் மனுஷரில் மூன்றில் ஒரு பங்கு கொல்லப்பட்டார்கள். அப்ப இன்னும் பல கோடி ஜனங்கள் மரணம் அடைகிறதாக இருக்கிறது. நாங்கள் தயாராக இருக்கிறோமா? வெளிப்பாட்டு புஸ்தகம் பன்னெண்டாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்திலே, உலகம் அனைத்தையும் மோசம் போக்குற பிசாசு என்றும் சாத்தான் என்றும் சொல்லப்பட்ட பழைய பாம்பாகிய பெரிய வலு சர்ப்பம் தள்ளப்பட்டது. அது பூமியிலே விழ தள்ளப்பட்டது. அதனோட கூட அதை சேர்ந்த தூதரும் தள்ளப்பட்டார்கள். உலகம் அனைத்தையும் மோசம் போக்குற பிசாசு என்றும் சாத்தான் என்றும் சொல்லப்பட்ட பழைய பாம்பாகிய பெரிய வலு சர்ப்பம் தள்ளப்பட்டது. அது பூமியிலே விழ தள்ளப்பட்டது. அதனோட கூட அதை சேர்ந்த தூதரும் தள்ளப்பட்டார்கள். அப்ப சாத்தான் உலகம் அனைத்தையும் மோசம் போக்குறான், இந்த துன்பத்துக்கெல்லாம் காரணமா இருக்கிறான். இதை நான் சொல்லவில்லை, வேத புஸ்தகத்தில் கொடுக்கிற வார்த்தையை கொடுக்கிறேன். நாங்கள் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறோம், பிதாவை விசுவாசிக்கிறோம். அவருடைய வார்த்தையாக இந்த புத்தகம் எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த பரிசுத்த வேதாகமத்திலே இது சொல்லப்பட்டிருக்கிறது. சாத்தான் உலகம் முழுக்க மோசம் போக்குறான். ஒன்று யோவான் மூன்றாம் அதிகாரம் எட்டாவது வசனத்திலே, பாவம் செய்கிறவன் பிசாசினால் உண்டாயிருக்கிறான், ஏனெனில் பிசாசானவன் ஆதி முதல் பாவம் செய்கிறான். பிசாசினுடைய கிரியைகளை அழிக்கும்படிக்கு தேவனுடைய குமாரன் வெளிப்பட்டார். பாவம் செய்கிறவன் பிசாசினால் உண்டாயிருக்கிறான், ஏனெனில் பிசாசானவன் ஆதி முதல் பாவம் செய்கிறான். பிசாசினுடைய கிரியைகளை அழிக்கும்படிக்கு தேவனுடைய குமாரன் வெளிப்பட்டார். அப்ப இயேசு கிறிஸ்துவார் பிசாசுனுடைய கிரியை அழிக்கத்தான் அவர் வந்திருக்கிறார். பிதாவை எங்களுக்கு வெளிப்படுத்தியிருக்கிறார். அப்ப இயேசு கிறிஸ்துவை நாங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கோம் என்று சொன்னால் இப்படியான காரியங்களுக்கு நாங்கள் பயப்பட தேவையில்லை. ஆனால் அவருடைய கற்பனைகள் கட்டளைகளை நாங்கள் கைக்கொள்ள வேண்டும், எங்களை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். நாங்கள் தயாராக இருக்கிறோமா? நாங்கள் ஆலயங்களுக்கு பொருளா இருக்கலாம், சபைகளுக்கு பொருளா இருக்கலாம். பரிசுத்த வேதாகமத்தில் இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது, பூமியின் காற்பங்கு உள்ளவர்களை கொலை செய்யப்படுவார்கள். கிட்டத்தட்ட இருநூறு கோடி பேர், திரும்ப இன்னொரு இருநூறு கோடி பேர். இதுல ஆச்சரியம் இல்லை என்றால் அந்த அளவு ஆயுதங்களை அவர்கள் வைத்திருக்கிறார்கள். இன்றைக்கு பல வருடங்களாக யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது. ரஷ்யா உக்ரைன் யுத்தம், இப்பொழுது இஸ்ரேல் ஈரான் ப்ராக்சிஸ் மல்டிஃப்ரண்ட் பல இடங்களோட யுத்தம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த யுத்த காலத்திலே எந்த ஒரு நாட்டு அதிபதிக்காவது உண்மையான சமாதானத்துக்கு அல்லது உண்மையான சமாதானம் உலகத்தில் ஏற்பட வேண்டும், ஜனங்கள் அநியாயமாக கொல்லப்படுற எண்ணம் எந்த ஒரு நாட்டு அதிபதிக்கும் இல்லை. அவர்கள் அதை முயற்சி செய்யவும் இல்லை. உண்மையாக ஃப்ரம் the ஹார்ட்ல இருந்து அவர்கள் முயற்சி செய்யவில்லை. ஏதோ ஒரு விதத்தில் இந்த யுத்தத்தை அவர்கள் இன்னும் பெருசாக்கத்தான் விரும்புகிறார்கள். இந்த யுத்தத்துக்கு சமாதானத்துக்காக தயாராக இல்லை, யாருமே அதை செய்யவில்லை. உண்மையான சமாதானத்துக்காக எந்த நாட்டு ஒரு அதிபதியும் நான் வருகிறேன், சமாதானமாக நாங்கள் பேசுவோம் என்று எந்த ஒரு வல்லமை உள்ள வல்லரசான நாடு கூட அது செயற்படவில்லை. என்ன இன்றைக்கு எத்தனை வருஷமாக நடந்து கொண்டிருக்க ரஷ்யா உக்ரைன் யுத்தம், இஸ்ரேல் அகேன்ஸ்ட் ஈரான் ப்ராக்சிஸ், பல மல்டி ஃப்ரண்ட்ல அவர்கள் ஃபைட் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். சமாதானத்துக்கு தயாராக இல்லை. பூமி அழிவை நோக்கி போய் கொண்டிருக்கிறது. இங்கே சொல்லப்படுகிறது, பூமியில் காட்பங்குள்ளவர்களை கொலை செய்யப்படுவார்கள். அப்புறம் இன்னொரு முறை திரும்ப இன்னொரு பங்கு, கிட்டத்தட்ட நானூறு கோடி ஜனங்கள் மரணம் அடைகிறதாக இருக்கிறது. பிசாசு இந்த கிரியைகளை செய்கிறான், உலக மனத்தை மோசம் போக்குறான் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்துநாதர் பிசாசுடைய கிரியைகளை அழிக்க வெளிப்பட்டவர். பிதாவை எங்களுக்கு வெளிப்படுத்திருக்கிறார். நாங்கள் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம், பிதாவை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம், பரிசுத்த ஆவியின் கிரியை இருக்கிறது. நாங்கள் இந்த வேத புஸ்தகத்தை நம்புகிறோம். இந்த வேத புஸ்தகம் சொல்லப்பட்டிருக்கிறது, பூமியின் காற்பங்குள்ளவர்களை கொலை செய்வார்கள், பிறகு இன்னொரு முறை காற்பங்குள்ளவர்களை கொலை செய்வார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கிறிஸ்தவர்களாகிய நாங்கள் தயாராக இருக்கிறோமா? இன்னும் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாத எத்தனையோ லட்சம் ஜனங்கள் இருக்கிறார்கள். அவர்களும் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ள வேண்டும், ரட்சிக்கப்பட வேண்டும், மனம் திரும்ப வேண்டும். இயேசு கிறிஸ்து தான் ஒரே வழி. இயேசு கிறிஸ்து இல்லாமல் நாங்கள் பிதாவிடம் போக முடியாது. இந்த பூமி அழிவுக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் சில வார்த்தைகளை கொடுக்கிறேன், தயவு செய்து கேளுங்கள். இந்த பூமி அழிவுக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. ரெண்டு பேதுரு மூன்றாம் அதிகாரத்தில் சில வார்த்தைகளை கொடுக்கிறேன், தயவு செய்து கேளுங்கள். கர்த்தருடைய நாள் இரவிலே திருடன் வருகிற விதமாய் வரும். அப்பொழுது வானங்கள் மடமடவென்று அகன்று போகும், பூதங்கள் வெந்து உருகி போகும், பூமியும் அதிலுள்ள கிரியைகளும் எரிந்து அழிந்து போகும். இப்படி இவைகளெல்லாம் அழிந்து போற இருக்கபடியால் நீங்கள் எப்படிப்பட்ட பரிசுத்த நடக்கையும் தேவ பக்தி உள்ள இருக்க வேண்டும். தேவனுடைய நாள் சீக்கிரமே வரும்படிக்கு மிகுந்த ஆவலோடு காத்திருங்கள். அந்த நாளில் வானங்கள் வெந்து அழிந்து பூதங்கள் எரிந்து உருகி போகும். கர்த்தருடைய நாள் இரவிலே திருடன் வருகிற வரும். அப்பொழுது வானங்கள் மடமடவென்று அகன்று போகும், பூதங்கள் வெந்து உருகி போகும், பூமியும் அதிலுள்ள கிரியைகளும் எரிந்து அழிந்து போகும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இப்ப இன்றைக்கு நடக்கிற யுத்தங்கள் யாருக்குமே சமாதானத்தில் அக்கறை இல்லை. இந்த யுத்தம் ஃபுல் ஸ்கேல் முழு உலக யுத்தமாக மாறுமா இருந்தால் எத்தனை கோடி ஜனங்கள் மாண்டு போவார்கள் என்று அந்த அளவு ஆயுதங்களை வைத்திருக்கிறார்கள். Russia, America, China, France, Britain, India, Pakistan, North Korea போன்ற நாடுகள் அணு ஆயுதங்களையும் பலாஸ்டிக் மிசைலையும் வச்சிருக்கிறார்கள். ஒரு தரம் இல்லை, பல தரம் இந்த பூமி முழுவையும் அழித்து போடலாம். இப்ப சமாதானத்துல யாருக்கும் அக்கறை இல்லை.
ஆகவே சகோதர சகோதரிகளே, நாங்கள் என்ன செய்கிறோம்? தயாராக இருக்கிறோமா? இயேசு கிறிஸ்துவை அறியாத ஜனங்கள் இன்னும் எத்தனையோ கோடி ஜனங்கள் இருக்கிறார்கள். அவர்களும் இயேசு கிறிஸ்துவை அறிய வேண்டும், ரட்சிக்கப்பட வேண்டும். இந்த மோசமான பூமியிலிருந்து அவர்கள் தப்பித்துக் கொள்ள வேண்டும். கிறிஸ்துவர்களை நாங்கள் எங்களை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். நாங்கள் தயாராக இருக்கிறோமா? நாங்கள் சபைகளுக்கு பொருளா இருக்கலாம், ஆலயங்களுக்கு பொருளா இருக்கலாம், வீட்டிலிருந்து ஜெபிக்கிறதா இருக்கலாம். நாங்கள் தயாராக இருக்கிறோமா? நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? எங்களை பரிசுத்தப்படுத்த சொல்லப்படுது. நாங்கள் இன்னும் பரிசுத்தப்படுத்த வேண்டும். அல்லது இன்னும் தேவையில்லாத காரியங்கள், பொறாமைகள், சண்டைகள், வாக்குவாதங்கள், மார்க்க பேதங்கள், தேவையில்லாத சண்டைகள், வைராக்கியங்கள், கோபங்கள் இருக்கிறதா? அல்லது இந்த உலகத்துக்குரியதை மாம்சத்துக்குரியதை விட்டு போட்டு நான் கர்த்தருக்கு பிரியமானதை செய், கர்த்தருக்கு பிரியமான காரியங்களை செய்கிறேன்னா, என்னை நான் ஆயத்தப்படுத்திருக்கிறேனா? என்ன அந்த பரிசுத்த வேதாகமம் வெளிப்பாட்டில் தந்திருக்கிற வார்த்தைகளை பாருங்கள். இருநூறு கோடி ஜனங்கள் அழிகிறதாக இருக்கிறது. அப்புறம் இன்னொரு முறை மூன்றில் ஒரு பங்கு அழிகிறதாக இருக்கிறது. எத்தனை கோடி ஜனங்கள் மாண்டு போக வேண்டும்? இது ஆச்சரியம் இல்லை. அப்படி ஒரு யுத்தம் ஒன்று வந்தால் அப்படியான சூழ்நிலை தான் நாங்கள் சந்திக்க போகிறோம். அதற்கு முதல் நாங்கள் கர்த்தரோடு இருக்க வேண்டும். அதற்கு நாங்கள் எங்களை தயார்படுத்துகிறோமா? வேத புஸ்தகத்தை தினமும் வாசியுங்கள். உங்கள் ஆவி ஆத்மா சரீரத்தை காத்துக் கொள்ளுங்கள். இயேசு கிறிஸ்துவை அறியாத ஜனங்களுக்கு முடிந்தவரை இந்த செய்தியை சொல்லுங்கள். பரிசுத்த வேதாகமத்தின் செய்தியையும் இயேசு கிறிஸ்துவின் நற்செய்தியையும் சொல்லுங்கள். கேட்கிறவர்கள் கேட்கட்டும். சொல்ல வேண்டியது எங்களுடைய கடமையாக இருக்கிறது. கேட்கிறவர்கள் கேட்கட்டும் என்ற நாங்கள் சொல்ல வேண்டிய கிறிஸ்தவருக்குரிய கடமையா இருக்கிற நாங்கள் ஒரு நற்செய்தியை வைத்திருக்கிறோம். இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது பரிசுத்த வேதாகமத்தில், அதை நாங்கள் பகிர்ந்து கொள்ளுகிறோம். கேட்கிறவன் கேட்கட்டும், காதுள்ளவன் கேட்பான். ஆகவே சகோதர சகோதரிகளே, பரிசுத்த வெளிப்பாட்டில் சில வார்த்தைகளை கொடுத்திருக்கிறேன். நீங்கள் வாசியுங்கள். இந்த வெளிப்பாட்டு புத்தகத்தை முழுவதுமாக வாசியுங்கள். இதை வாசிக்கிறவனும் கேட்கிறவனும் இதை கைகொள்றவனும் பாக்கியவான் சொல்லப்பட்டிருக்கிறது. பிசாசு இந்த பூமி அனைத்தையும் மோசம் போக்குகிறான். அவன் தான் இந்த முழு பிரச்சனைகளுக்கு காரணமா இருக்கிறான். இயேசு கிறிஸ்துவார் பிசாசின் கிரியைகளை அழிக்க இந்த பூமிக்கு வந்தார். இப்ப நாங்கள் செய்ய வேண்டியது இயேசு கிறிஸ்துவோடு இருக்க வேண்டும். அவருடைய கற்பனைகளை கைக்கொள்ள வேண்டும், கட்டளைகளை கைக்கொள்ள வேண்டும். நான் ஞாயிற்றுக்கிழமை ஆலயத்துக்கு போகிறேன், அதோடு சரி என்றதில்லை. ஆழமாக நாங்கள் தியானிக்க வேண்டும். என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? நான் என்ன தயார்படுத்திருக்கிறேனா? நான் தயாராக இருக்கிறேனா? அல்ல இன்னும் உலகத்துக்குரிய மாதிரி என்னுடைய மாம்சத்துக்குரிய மாதிரி நடந்து கொள்ளுகிறேனா? உலகத்தின் கிரியைகள் எல்லாம் அழிந்து போயிருக்க மாட்டாங்க. பேதுரு ரெண்டு பேதுரு மூன்றாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, உங்களை ஆயத்தப்படுத்துங்கள். ஒரு விசை சோதித்து அறியுங்கள். உங்களை தாழ்த்தி முழு இருதயத்தோடு ஒப்புக்கொடுங்கள். இயேசுவே என்னை தயார்படுத்தும், என்னை இன்னும் பரிசுத்தப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவை அறியாத ஜனங்கள் அவர்களும் அறிந்து கொள்ள வேண்டும். வரப்போற இந்த அழிவில இருந்து தப்பி அவர்களும் இயேசு கிறிஸ்துவோடு சேர்ந்து கொள்ளட்டும். மிகப்பெரிய அழிவு இந்த பூமியை நோக்கி வருகிறதாக இருக்கிறது. இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது.
காலம் அது கர்த்தர் அறிவார். நாங்கள் எங்களை தயார்படுத்துவோம். பரிசுத்த வேதாகமத்தில் உள்ள வார்த்தைகளை உங்களுக்கு தந்திருக்கிறேன். உங்களை சோதித்து அறியுங்கள், தயாராக இருங்கள். வெளிப்பாட்டு புஸ்தகத்தை முழுவதுமாக வாசியுங்கள். உங்கள் ஆவி ஆத்மா சரீரத்தை காத்துக் கொள்ளுங்கள். இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானம் உங்களுக்கு வரட்டும்.